MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான செவிக்கினிய ஒரு திரை இசை சுவாரஸ்யத்தில் உங்களை சந்திக்கிறேன். திரை இசையில் ஒரு வயலினை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த வயலினுக்கு உயிர் கொடுத்து தமிழ் திரைப்பட உலகை வியக்க வைத்த ஒரு பாடல் பற்றிய சுவாரஸ்ய பதிவு. ஒரு வயலினில் மட்டும் ராக சாம்ராஜ்யம் படைத்தார் மெல்லிசை மாமன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள். அது பற்றி பார்ப்பதற்கு முன்பாக ஒரு சிறு கண்ணோட்டம். 1977ஆம் ஆண்டு கே. பாலச்சந்தர் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த படம் பட்டின பிரவேசம். இத்திரைப்படத்தில் நடிகர்கள் ஜெய் கணேஷ், சிவச்சந்திரன், டெல்லி கணேஷ், மீரா, ஸ்வர்ணா, சரத்பாபு, காத்தாடி ராமமூர்த்தி மற்றும் பலர் நடித்துள்ளனர். 1977இல் இயக்குனர் விசு அவர்கள் எழுதிய மேடை நாடகத்தின் கதைதான் பட்டின பிரவேசம். சரி நேயர்களே, திரை இசை சுவாரஸ்யத்திற்குள் செவிக்கினிய அந்த ராக சாம்ராஜ்யத்திற்குள் செல்வோமா? மெல்லிசை மாமன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் கவிஞர் கண்ணதாசனிடம், கவிஞரே, இப்போது ஒரு சந்தம் தருகிறேன், எங்கே எழுதுங்கள் பார்க்கலாம் என்றார். சொல்லு விசு, கேட்போம் என்றார் கவிஞர். எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களும் லா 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 லா. கவிஞரே, இந்த சந்தத்திற்கு எழுதுங்கள் பார்க்கலாம் என்றார் வேடிக்கையாக. கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் 5 நிமிடத்தில் வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா என்று எழுதிவிட்டார். உடனே எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள், கவிஞரே, பாடலின் முத்தாய்ப்பு வரை இந்த லா வர வேண்டும் என்றார். உடனே கவிஞரும் பாடலின் முத்தாய்ப்பு வரை லா வர்ற மாதிரியும் ஒரு பெண்ணை கவிதையாகவும் வர்ணித்து சுவைபட எழுதினார். வியந்து போன மெல்லிசை மன்னர், கவிஞரே, சில லாக்கள் விடுபட்டு இருக்கிறதே, கவனித்தீர்களா என்றார். என்ன சொல்ற விசு, என்ன லா விடுபட்டிருக்கு என்று கேட்க மெல்லிசை மாமன்னரும் father in law mother in law என்று கலாட்டா செய்தார் கவிஞரை. பாடும் நிலா எஸ்.பி. பாலசுப்பிரமணியம் அவர்களுக்கு எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் தந்த காலத்தால் அழியாத வரமாக இந்த பாடல் அமைந்தது.
வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, தேன் நிலா எனும் நிலா என் தேவியின் நிலா, தேன் நிலா எனும் நிலா என் தேவியின் நிலா, நீ இல்லாத நாளெல்லாம் நான் தேய்ந்த வெண்ணிலா, மானில்லாத ஊரிலே சாயல் கண்ணிலா, பூவில்லாத மண்ணிலே ஜாடை கண்ணிலா, தெய்வம் கல்லிலா ஒரு தோகையின் சொல்லிலா, பொன்னிலா பொட்டிலா புன்னகை மொட்டிலா அவள் காட்டும் அன்பிலா, இன்பம் கட்டிலா அவள் தேக கட்டிலா, தீதிலா காதலா ஊடலா அவள் மீட்டும் பண்ணிலா, வாழ்க்கை வழியிலா ஒரு மங்கையின் ஒளியிலா, ஊரிலா நாட்டிலா ஆனந்தம் வீட்டிலா, அவள் நெஞ்சின் ஏட்டிலா சொந்தம் இருளிலா, ஒரு பூவையின் அருளிலா, எண்ணிலா ஆசைகள் என் நிலா கொண்டதேன் அதை சொல்வாய் வெண்ணிலா. நேயர்களே, வாசிப்பாய் கேட்கும் போதே சொக்கும் வரிகளுக்கு பாடும் நிலா எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் உயிரூட்டிய இந்த பாடலை கேளுங்கள். இதயம் இதமாகும், தருணங்கள் இனிமையாகும். மீண்டும் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள், மெல்லிசை மாமன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள், பாடும் நிலா எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் இசை சாம்ராஜ்யம் அமைத்த இந்த கூட்டணி மறுபடியும் எப்போது வரும்? நன்றி நேயர்களே. பிடித்திருந்தது தானே? பிடித்திருந்தால் ஷேர் செய்து, லைக் இட்டு, சப்ஸ்கிரைப் செய்து எங்களை வாழ்த்துங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.